பஸ்ட் பாயிண்ட்டை வந்து பிடிச்சி கிராஸ் பீஸ் தானேன்னு சொல்லி இழுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், 1 இன்ச்சு வரைக்கும் இறங்கி வருது. இந்த 1 இன்ச்சு இறக்கிட்டிங்க அப்படின்னா அடுத்து கீழே இந்த பீஸும் இழுக்க ஆரம்பிக்கும். இழுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த இடத்துல வந்து லூஸ் விழுந்துடும். இன்றைக்கி நம்ம MEASUREMENT BLOUSE வச்சு இந்த ப்ளவுஸை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பேக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்குவோம். இது வந்து லைனிங் தான். பேக் பட்டி எப்போவுமே அடித்து புரட்டுறது நல்லது. அதனால் 1/4 இன்ச்சுக்கு 2 லைன் போட்டுக்கிறேன். அடுத்தது இந்த ஷோல்டர்லேருந்து இந்த லைன் அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்து ஷோல்டர் ஜாயிண்ட் இங்கே இருக்குது, பேக் பட்டி இங்கே இருக்குது. இந்த ரெண்டாவது லைனுக்கு மேலே நம்ம கரெக்டாக இதை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பேக் நெக்கோட இறக்கம் பார்க்கணும். அதுக்கு பேக்கோட சென்டர் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துகிட்டு சென்டரில் அப்படி கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதையும் அதே மாதிரி மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு 1/4 இன்ச் சேர்த்து மேலே ஒரு 1/4 இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நெக்கோட இறக்கம் கிடச்சிரும். அடுத்தது ஷோல்டர் லைன் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். அடுத்தது நம்ம இந்த ப்ளவுஸோட வேஸ்ட் அளவு எவ்வளோன்னு பார்க்கணும். வேஸ்ட் அளவு பார்க்குறதுக்கு நம்ம கரெக்டாக ஹூக் பட்டிலேருந்து ஐ பட்டி ஸ்டார்டிங் வரைக்கும், அதாவது இந்த இது ஃபுல்லாக சேர்க்கக்கூடாது, 30 இன்ச்சு இந்த அளவு தான் நம்ம எடுத்துக்கணும். 30னா 4ல் ஒரு பங்கு 7.5 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கணும். டாட்டுக்கு 1 இன்ச்சும் சைடில் வந்து 1.5 இன்ச்சும் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து செஸ்ட் லைன் வந்து ஒரு 6 இன்ச்சு இறக்கிக்குவோம். எல்லோரும் நெக் வித் ரொம்ப குறைச்சிட்டு செஸ்ட் லைனை மேலே ஏற்றுவீங்க. அந்த மாதிரி ஏற்றுறப்ப என்ன ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக நமக்கு எப்பவும் ஷோல்டர் எங்கே உட்காருமோ அந்த இடத்துல தான் இது வந்து உட்காரும். நம்ம கம்மியாக வெட்டினாலும் சரி கரெக்டாக வெட்டினாலும் சரி இந்த இடத்துல தான் நமக்கு வந்து உட்காரும். உட்காரும்போது என்ன ஆகுன்னா இந்த துணி இப்படி பிளெண்ட் ஆகும்போது இந்த இடத்துல வந்து சுருக்கம் வரும். அதாவது ஆம்ஹோலுக்கு கீழே வந்து மடிப்பு வரும். அந்த மடிப்பு வராமல் இருக்கணும்னா அந்த உடம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஷோல்டர் வித்து கொடுக்கணும். சரியா? அதை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸ் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். நெக்கு ட்ராப் ஆயிரும்னு நினச்சி நீங்கள் நெக்கோட அளவை குறைச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் இங்கே வந்து ஃபோல்டு விழுந்துடும். சரியா? நெக்கு ட்ராப் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நெக்கை வந்து கொஞ்சம் கிராஸ் பீஸ் வச்சு இழுத்து தைச்சோம் அப்படின்னா நெக்கு ட்ராப் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுத்து இந்த ப்ளவுஸோட செஸ்ட் அளவு இப்படி மடக்கி போட்டு செக் பண்ணலாம். செக் பண்ணும்போது என்ன ஆகுன்னா எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த ப்ளவுஸ் வந்து லேசாக இழுத்துருச்சு அப்படின்னா இந்த அளவு வந்து கரெக்டாக நிற்காமல் கொஞ்சம் கூட்டிகிட்டே வந்துடும். நம்ம அப்படி பார்க்காம கரெக்டாக அந்த பேக் நெக்கோட கீழே எடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக அந்த பீஸை எடுத்துகிட்டு இதை அப்படியே ரெண்டாக நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்படி எடுத்துகிட்டு கரெக்டாக இதோட நெக் லைனில் இந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வருது. இதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்படி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த லைன் கிடச்சிரும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸை இங்கேருந்து இந்த இடத்துல வச்சு பாருங்கள், கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இந்த இடம் நமக்கு கரெக்டாக தான் வரும். இது 1/4 கட்டிங்காக தான் இருக்குது. இதை அப்படியே நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இப்போ இதோட அளவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்குவோம். இது இப்போ 9.5 இன்ச்சு இருக்குது. அப்போ 36 இன்ச்சு சைஸ் கணக்கு வரும். இதுக்கு நம்ம ஒரு 6.5 இன்ச்சு போல் எடுத்துக்குவோம். அதே 6.5 இன்ச்சை இங்கேயும் வச்சுக்கலாம். 6.25லேருந்து 6.5 வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இந்த லைனை நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். அடுத்தது இதோட சென்டர், அதாவது 6 இன்ச்சு இருக்குல்ல, 3 இன்ச்சு, இதுக்கு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு இந்த ஆம்ஹோல் ரவுண்டை இங்கே போட்டுக்குவோம். இப்போ இதோட ஆம்ஹோலும் அளவு ப்ளவுஸோட ஆம்ஹோலும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஆம்ஹோல் செக் பண்ணுறதுக்கு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை லெஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த இடத்த கனெக்ட் பண்ணி கரெக்டாக இந்த ரவுண்டை அப்படியே அளந்துக்கோங்க. 8 இன்ச்சு வருது. இங்கே நம்ம மெஷர்மெண்ட் ப்ளவுஸ்லேயும் எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். 8 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம மார்க் பண்ணது கரெக்டு, அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஷோல்டர் வித்து. ஷோல்டர் வித்து வந்து இது எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கரெக்டாக 2.25 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம இங்கே 3 இன்ச்சு வச்சுக்கலாம். 3 இன்ச்சு வச்சுட்டோம் அப்படின்னா 1/4 இன்ச்சு நெக்குக்கும் 1/2 இன்ச்சு ஆம்ஹோல் ஸ்டிச்சிங்க்கும் போயிடும். சரியா? இப்போ நம்ம நெக்கை ட்ரா பண்ணிடலாம்.
இப்போ ஷோல்டர் சென்டருக்கு நேராக நம்ம அந்த டாட்டை மார்க் பண்ணிக்குவோம். நான் ஒரு 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். டாட்டோட வித்து வந்து 1 இன்ச் வச்சுக்குவோம். டாட்டோட மார்க்கை வந்து நம்ம பண்ணிடுவோம். இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம டாட் பிடிச்சோம் அப்படின்னா ரெண்டு சைடும் ஈவனாக வரும். அந்த மாதிரி பிடிச்சி பழகிக்கோங்க. சைடில் வந்து இந்த லைனை கிராஸ் எடுத்து விட்டுக்கோங்க. இந்த கிராஸ் எடுக்கிறது நமக்கு வந்து பேக்கில் டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடும். சரியா? அப்போ பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம பேக் மார்க் பண்ணிட்டோம். இதை பற்றின இன்னும் டீட்டெயிலான கிளாஸ் வேணும் அப்படின்னா ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் இப்போ அக்டோபர் 6 ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரே ஒரு நாள் தான். அந்த கிளாஸில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதில் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு சேர்ந்துக்கோங்க. நம்ம தொழிலை இன்ட்ரெஸ்ட்டோடு கற்றுக்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டோடு பண்ணீங்க அப்படின்னா இது மாதிரி சிறந்த வேலை எதுவும் கிடையாது. வேலையை எப்போவுமே ரசித்து பண்ணுங்கள். பேக் வெட்டின உடனே சைடு மார்க்கையும் டாட்டோட மார்க்கையும், அதாவது டாட்டுக்கு ரெண்டு சைடு மார்க்கையுமே நம்ம எடுத்துக்குவோம். அப்போ தான் வந்து ரெண்டு டாட்டும் ஒரே அளவில் பிடிக்க முடியும். அது அந்த மாதிரியே எடுத்து பழகிக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் வந்து கிராஸ் பீஸ் தான். கிராஸில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்குவோம். கால் இன்ச்சு கேப்பில் இன்னொரு லைன் போட்டுக்குவோம். இந்த கால் இன்ச்சு கேப் லைன் எதுக்கு அப்படின்னா ஹூக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக. இதில் வந்து கரெக்டாக அந்த பேக் ஃபோல்டிங்கை நம்ம இங்கே வச்சுக்குவோம்.
இப்படி வச்சுட்டு செஸ்ட் லைனை கரெக்டாக இதே இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் லைன், அதையும் அப்படியே இதே இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு 1/4 கட்டிங்கிறனால கரெக்டாக இதே இடத்துலையே ஃப்ரண்ட்டுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக் லைன் வித்து மட்டும் கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேக் ஷோல்டர் லேசாக நகட்டி வச்சுட்டு இந்த வித்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இங்கிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ செஸ்ட் லைனை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. நெக் லைனையும் ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் இதில் நம்ம வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் லைன் அதை வந்து கரெக்டாக நீங்கள் மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ப்ளவுஸ் வந்து இழுக்கக்கூடாது. இழுக்காமல் கரெக்டாக இந்த இடத்துல வச்சு பஸ்ட் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. அண்டர் பஸ்ட்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. பஸ்ட் பாயிண்ட்டை வந்து பிடிச்சி கிராஸ் பீஸ் தானேன்னு சொல்லி இழுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் 1 இன்ச்சு வரைக்கும் இறங்கி வருது. இந்த 1 இன்ச்சு இறக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து கீழே இந்த பீஸும் இழுக்க ஆரம்பிக்கும். இழுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த இடத்துல வந்து லூஸ் விழுந்துடும், ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் இல்லாமல் போயிடும். அதனால் எப்போவுமே கிராஸ் பீஸ் வரும்போது இழுக்காங்க, ஸ்ட்ரைட்னா இழுத்து அளந்துக்கலாம். அடுத்தது ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக இந்த ரெண்டு லைனையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சைடில் இந்த லைனை ரஃப்பாக போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் இந்த சைடிலேருந்து இந்த லைனை மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது ஓப்பன்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் கேப்பு கரெக்டாக இந்த இடத்துல வருது. இதை விட 1/4 இன்ச்சு தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். 1/4 இன்ச்சு வந்து ஹூக் பட்டிக்காக. இப்போ நான் நெக்லேருந்து இந்த லைனுக்கு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டுட்டு இதுக்கு சென்டரில் மார்க் பண்ணிக்கிறேன். சரியா? மார்க் பண்ணிட்டு இப்போ நெக்கோட இறக்கம், நெக்கு இறக்கம் எப்பவும் பார்க்கும்போது இந்த ஷோல்டர் தூக்கி கரெக்டாக இந்த கீழே உள்ள லைனில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பீஸை இங்கிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த டாட்டை வந்து கரெக்டாக அந்த டாட் பாயிண்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த பீஸ் வரும். எங்கே வருதோ அந்த இடத்த விட 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு இந்த நெக் ரவுண்டை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதுதான் நமக்கு நெக்கோட இறக்கம்.
இதை நம்ம அளவு ப்ளவுஸில் கரெக்டாக இல்லைன்னா கூட நம்ம இந்த ரவுண்டை வந்து நல்லா நீட்டாக வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு அடுத்தது நம்ம இந்த லைனை கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுக்கிறேன். ஏன்னா இதுதான் இதுக்கு சென்டராக வருது. ஓகே, இதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு போயிடும். இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு போகும், 3/4 இன்ச்சு. கீழே ஒரு 1.25 இன்ச்சு அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கரெக்டு. அடுத்தது ஓப்பன் சைடு இருந்து டாட்டு வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை விட 1 இன்ச்சு கேப்பில் இருக்கணும் இதுக்கு இதுக்கு டிஸ்டன்ஸு. அடுத்தது இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக கீழே வரைக்கும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதிலேருந்து இந்த ஆம் ஹோல் ஆங்கிளுக்கு கரெக்டாக இந்த டாட்டை போட்டுக்கோங்க. ஒரு 1.75 இன்ச்சிருந்து 2 இன்ச்சு வரைக்கும் இருந்துக்கலாம். இந்த டாட்டோட அகலம் வந்து 3/4 இன்ச்சு இருந்தால் போதும். அடுத்தது ஆம் ஹோல் இந்த மொதல் பாயிண்டில், டாட்டோட மொதல் பாயிண்டில் இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த இடமும் இந்த இடமும் சேர்கிற மாதிரி இந்த பெண்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அடுத்தது கீழே, அவ்வளோதான். ஆம் ஹோல் நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஆம் ஹோலை வந்து மார்க் பண்ணோன்னு செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 5 இன்ச்சு வருது. 5 இன்ச்சு இங்கே வச்சுட்டு அப்படியே செக் பண்ணிங்க அப்படின்னா 8 இன்ச்சு ஆம் ஹோல் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்தது வெயிஸ்ட்டு நமக்கு வந்து 7.5 இன்ச்சு வேணும். 7.5 இன்ச்சு இது எந்த இடத்துல வருதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு 7.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதுக்கு இதுக்கும் கேப்பு 3 இன்ச்சு இருக்குது. அப்போ 3 இன்ச்சு வந்து டாட்டா வச்சு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த மார்க் ஃப்ரண்ட் மார்க் பண்ணியாச்சு. இங்கே வந்து டாட்டுக்கு இங்கே 1/4 இன்ச்சு இங்கே 1/4 இன்ச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த டாட் மார்க்கையும் நம்ம வரைஞ்சிக்குவோம். வரைஞ்சிட்டு இந்த இடத்த வந்து லைட்டாக இப்படி 1 பாயிண்ட்டுக்கு கிராஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுவுமே நமக்கு டாட் பிடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ஹூக் பட்டி தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்து ஃப்ரண்ட் பீஸை நம்ம கட் பண்ணிக்குவோம்.
இப்போ டாட்டுக்கு ரெண்டு பக்கமும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். பேக் ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பெல்ட்டு. பெல்ட்டுக்கு நம்ம பேக் வெட்டிட்டு சைடு பீஸ் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதிலேருந்து 1.5 இன்ச்சு போட்டுட்டு அடுத்தது வந்து 7.5 இன்ச்சு போட்டுக்கோங்க. அந்த 1.5 இன்ச்சு கேப் லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த லைனில் தான் நம்ம பெல்ட் அளவு செக் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதை விட 3/4 இன்ச்சு ஹைட் ஏற்றிக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சு ஹைட் எதுக்கு அப்படின்னா, இந்த பெல்ட்டை வந்து நம்ம இதோட ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணும்போது 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் பிடிப்போம். இது பெல்ட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. இந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் மட்டும்தான் சைடு வந்து நமக்கு ஒரே ஈவனாக சேரும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா 3.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அந்த அளவு கரெக்டாக இங்கே எடுத்துக்கோங்க. அடுத்தது 2.75 இன்ச்சு இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. இங்கே வந்து 3.25 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துகிட்டு இந்த சைடை இங்கே வச்சு செக் பண்ணிக்கோங்க. சைடு வந்து ஜாயின் பண்ணுற இடம் எங்கே கரெக்டாக வருதோ அந்த இடத்த செக் பண்ணிவிட்டு இந்த மார்க்கில் கரெக்டாக அந்த டாட் அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. அடுத்து இந்த டாட் அப்படியே லெஸ் பண்ணிவிட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கேருந்து இந்த கர்வ் கொடுத்துக்கோங்க. கரெக்டாக கொடுத்துட்டு அடுத்தது இந்த இடம் பெல்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பெல்ட்டை கட் பண்ணிவிட்டு அடுத்து ஸ்லீவுக்கு போயிடலாம். இதை வந்து நாலாக அப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கேல் அப்படி வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒவ்வொரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ MEASUREMENT BLOUSE எடுத்து இந்த ஸ்லீவ் லெங்க்த்தை மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் லெங்க்த் வந்து இந்த அளவு வருது. இதை விட இவங்க வந்து 1.5 இன்ச்சு இப்போ கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து 1.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு திரும்ப நான் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் நான் விட்டுக்கிறேன். விட்டுட்டு இந்த லைனை ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன். இப்போ கேப் ஹைட்டு ஒரு 3 இன்ச்சு நான் இறக்கிக்கிறேன். 3 இன்ச்சு இறக்கிட்டு இங்கேருந்து கிராஸில் நமக்கு 8 இன்ச்சு வேணும். 8 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். கிராஸாக இந்த 8 இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். அந்த கிராஸ் லைனை நம்ம அப்படியே எடுத்துக்குவோம். போட்டுட்டு அடுத்து ஸ்லீவ் லூஸ் பார்க்கணும். ஸ்லீவ் லூஸ் எப்படி பார்க்கணும்னா கரெக்டாக அந்த 1.5 இன்ச் அளவுக்கு மடக்கிட்டு இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஓகேவா?
இந்த 8 இன்ச்சில் 4 இன்ச்சு தான் நமக்கு சென்டர் பாயிண்ட்டு. இதை விட மேலே வந்து அரை இன்ச்சும் கீழே 1/4 இன்ச்சு இருக்கணும். இங்கே வரும்போது 1.5 இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க்கும் 3/4 இன்ச்சு அளவுக்கு ஒரு மார்க்கும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ரவுண்டு இந்த 1.5 இன்ச்சிலேருந்து மேலே இருக்கிற அரை இன்ச்சுக்கு இந்த லைனை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அப்படியே ஸ்கேலை திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்தது அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணிடலாம். இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க, இங்கே சென்டர் மார்க்கும் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் கவர் வெட்டணும். ஃப்ரண்ட் கவர் வெட்டும்போது இந்த பீஸை சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு அப்படியே வெட்டிக்கோங்க. இப்போ MEASUREMENT BLOUSE வச்சு எப்படி இந்த ப்ளவுஸை கட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.